இயக்குனர் தனா SA இயக்கத்தில் செந்தூர் பிலிம் இன்டர்நேஷனல் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் ஹிட்லர். இந்த படத்திற்கு விவேக் மெர்வின் இசையமைத்திருக்காரு. இதுல விஜய் ஆண்டனி, ரியா சுமன், கௌதம் வாசுதேவ் மேனன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. ஹிட்லர் படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
தயாரிப்பாளர் வந்து ஒரு இசை வெளியீட்டுலால ஒரு ஹீரோவை பார்த்து அவர் மா மனிதன் சார் அப்படின்னு சொல்கிறான்னா விஜய் ஆண்டனி சார் எவ்வளோ நல்லவர் நம்மளே தெரிஞ்சுக்கலாம். அவர் வந்திருந்து எப்போதுமே தயாரிப்பதற்கான ஒரு கதாநாயகனாகவே இருக்கார். அதனால் எதிர்காலத்தில் எங்களுக்கும் அந்த வாய்ப்பு தரணும் சார். இன்னைக்கு சினிமா வந்து உங்களுக்கு தெரியும், தமிழ் சூழலில் வந்து ஒரு திரைப்படத்தை வந்து திரையரங்குகளுக்கு கொண்டு வர்றதுல ஒரு பிரச்சனை உள்ள உங்களுக்கு எல்லாருமே தெரியும். ஏன்னா ரொம்ப சிக்கலான சூழ்நிலை தான் தமிழ் சினிமா இருக்குது. அதை தாண்டி திரைக்கு வர்ற படங்களை, இந்த படங்களை திரைத்துறையில் இருக்கிற நம்ம பத்திரிகையாளர் வந்து அதை கொண்டாடினா மட்டும்தான் அது ஆடியன்ஸுக்கு முழுமையாக போய் சேருது. அந்த வகையில் இந்த படத்தை எல்லாருமே வந்து மக்களுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறது என்னோடய விருப்பம். இயக்குனர் பற்றி சொல்லணும்னா ரொம்ப அவங்களோட குருஜி மாதிரியே ரொம்ப கான்ஃபிடண்ட்டான ஒரு தெளிவான என்ன வேணுமோ அதை வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பாப்புல. அப்படி ஒரு இயக்குனர். அடுத்தடுத்த படங்களையும் அவருக்கு வெற்றி படமெல்லாம் கொடுக்கணும்னு நினச்சிக்கிறேன். இதில் வாய்ப்பு கொடுத்த எனக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் ஹீரோவுக்கும் நன்றி. Thanks.
Hitler first of all Senthur production டீமுக்கும் ராஜா சார் அண்ட் சஞ்சய் அவங்களோட உழைப்புக்கு பெரிய நன்றி. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் ஒரு ப்ரொடக்ஷன் ஹோல்ட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதை எடுத்து ரிலீஸ் பண்ணுற வரைக்கும் அவங்களுக்கு இருக்கிற ப்ரெஷர் என்னன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த வகையில் ராஜா சார் அண்ட் டீமை கடமைப்பட்டிருக்கோம் நாங்கள். Thank you so much sir. And Dhana sir படத்தோட டைரக்டர், வெரி இன்டென்ஸான ஒரு ரைட்டர். ஸோ மணி சார்கிட்ட நம்ம என்னெல்லாம் பார்ப்போம், என்னெல்லாம் எதிர்பார்ப்போம் அப்படிங்கிறது அவரோட ஸ்டைல் ஒரு மாதிரி இருக்குன்னா, இவர் வந்து ரைட்டிங்கில் வந்து பயங்கரமான ஒரு தெளிவு இருந்தது அவரோட ஸ்கிரிப்டில் படிக்கிறப்பவே. ஸோ அது முழுக்க முழுக்க ஒரு முக்கியமான ஆழமான கதைக்களத்துக்குள்ள விஷுவல் ட்ரீட்டோட பக்கா கமர்ஷியலாக அந்த படத்தை பண்ணியிருக்கிறது பெரிய சவால். அதில் ரொம்ப நல்லாவே சூப்பராக பண்ணியிருக்காரு. Thank you Dhana sir. And இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் டெக்னிக்கலாக அந்த படம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. So cinematography, music, art department எல்லாமே. ஸோ அதுவே வந்து ஒரு படத்துக்கு பெரிய பலமாக இருந்தது. அண்ட் இன்னைக்கு வந்து விவேக் அண்ட் மெர்வின் பிரதரோட டே. ஸோ அவங்களோட எல்லா பாடல்களும் from the day one indie film மேக்கிங்லேருந்து ஆரம்பித்து அவங்கள இண்டிபெண்ட்டாக சாங்ஸ் பண்ண ஆரம்பிச்சு மூவிஸுக்கு பண்ண வரைக்கும் எல்லாமே அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இன்றைக்கும் அப்படி தான் எல்லா பாட்டும் ரொம்ப நல்லா வந்திருக்கு. Thank you so much Vivek and Mervin team. அடுத்தது விஜய் ஆண்டனி சார்.
எல்லாரும் சொல்கிற மாதிரி தான், ஒரு தயாரிப்பாளருக்கு தேவையான ஒரு நடிகர், ஒரு கதாநாயகன் கதைக்குள்ளே மட்டுமே ட்ராவல் பண்ணிட்டு தனக்கான எந்த இடத்தையுமே எடுத்துக்காம கதைக்கு மட்டுமே உழைக்கக்கூடிய ஒரு நடிகராக இருக்கிறதுனால தான் இன்றைக்கி எல்லாருமே நம்ம விஜய் ஆண்டனி சார் ரொம்ப பிடித்தமான ஒரு மனிதராக பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் thank you so much sir. இந்த படத்தில் உங்கள் கூட ஸ்க்ரீன் ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. And my most favourite, our favourite GVM sir. ரொம்ப ஸ்டைலிஷான ஒரு பர்சன். இவர் மாதிரி நிற்கணும் நடக்கணும் அப்படின்னு நானும் நிறையா ட்ரை பண்ணிருக்கேன். Thank you sir and love you sir. So இந்த படத்தில் நீங்கள் இருந்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் தமிழ் சார், எனக்கு பிடிச்ச மனிதர் முதல்ல, அதுக்கப்புறம் இயக்குனர். ஸோ அவரோட நடிப்பும் பயங்கரமாக இருக்குது, இயக்கமும் பயங்கரமாக இருக்குது. ஸோ எல்லாருமே இந்த படத்தில் இருக்கிற எல்லாருமே, and stunt master Murali sir, எல்லாருக்கும் நன்றி. இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. கம்மிங் 27th எல்லாரும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடித்த ஒரு படமாக இருக்கும். நன்றி.
அண்ட் ஹிட்லர் வந்து எங்கள் ரெண்டு பேருக்குமே ரொம்ப ஸ்பெஷலான படம். அண்ட் அதுக்கு முன்னாடி விவேக் இன்னைக்கு அன்ஃபார்ச்சுனேட்டாக வர முடியல. He is not in town. I think this is the first stage வந்து நான் தனியாக அட்டன் பண்ணுறேன். So he'll be வாட்சிங் ஃபார் ஷூர். அண்ட் ஹிட்லர் வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான படம். அண்ட் முதல் நன்றி வந்து ப்ரொடியூசர் சாருக்கு நான் சொல்லிக்கிறேன். இப்படி ஒரு நல்ல ஒரு கமர்ஷியல் படத்தில், இவ்வளோ ஒரு மியூசிக்கு ஸ்கோப் உள்ள ஒரு படத்தில் வந்து நாங்கள் ஒரு பார்ட்டாக இருக்கிறது, it's a very very happy thing for us. And Vijay Antony sir, thank you so much. First day வந்து பூஜையில் அவரை மீட் பண்ணும்போது, அதுக்கு முன்னாடி வந்து டைரக்டர் சார் ஒரு சுச்சுவேஷன் சொல்லி ஒரு இப்போ நீங்கள் பார்த்த இந்த சின்ன தீம் வந்து கம்போஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். அதை அவர் கேட்டுட்டு ஃபஸ்ட்டு டே அவர் மீட் பண்ணும்போதே அவர் பார்க்காத உயரம் இல்லை, அவர் பார்க்காத ஹிட் இல்லை. But he said very very specific things about the theme which made us feel really happy. Orchestration நல்லா இருக்குது, இது ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்லாம் சொல்லும் போது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது sir. That was a very positive start for us. And Dhana bro, இந்த படத்து மூலமாக ஒரு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய நண்பர் வந்து தனான்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய நாள் நாங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கோம். அண்ட் அவர் ஒரு விஷயத்தை கன்சீவ் பண்ணுற விதம் அது எல்லாமே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. It was எங்களுக்குமே நிறைய ஒரு லேர்னிங்காக இருந்தது. அண்டு எல்லாம் முடித்து இப்போ இந்த படம் வந்து ஃபுல்லாக பார்க்கும்போது இருக்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் வந்து ரொம்ப பெரிய விஷயம் நான் நினைக்கிறேன். எங்கள் எல்லாருக்குமே, டீமில் இருக்கிற எல்லாருக்குமே இந்த படம் ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும்னு நம்புகிறோம். அண்ட் ப்ரெஸ் அண்ட் மீடியா, நீங்கள் இந்த படம் பார்த்துட்டு இதை பற்றி நீங்கள் எழுதுறதை தான் ஆப்வியஸ்லி வந்து people are going to watch it. And கண்டிப்பாக அவங்க எல்லாருக்கும் பிடிக்கும் நான் நம்புகிறேன். அண்ட் இதில் நிறைய மியூசிஷியன்ஸ் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த தருணத்தில் நான் thank you சொல்லிக்கிறேன். அண்ட் லிரிசிஸ்ட் மிஸ்டர் கு கார்த்திக், அப்புறம் கிருத்திகா நெல்சன் அண்ட் பிரகாஷ் ஃப்ரான்சிஸ், அவராலையும் இன்றைக்கி வர முடியலன்னு உங்ககிட்ட சாரி சொல்ல சொன்னார். ஸோ அவங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. அண்ட் அஃப்கோர்ஸ் நிறைய ஃபேவரட்ஸ் இருக்காங்க இந்த படத்தில். Riya Suman, you look beautiful இந்த film. Thank you Aishwarya for dancing for Ringu Chakku. And GVM sir, very very big fan of your work.
உங்களோட ஃபஸ்ட்டு படத்துலேருந்து இப்போ வரைக்குமே வந்து நான் வந்து என் வீட்டில் நிறைய நாள் வந்து சண்டை போட்டுலாம் உங்கள் படம் வந்து நான் போய் பார்த்தே ஆகணும்னு பார்த்துருக்கேன். ஸோ இந்த படத்தில் நீங்களும் இருக்கீங்கன்றது it makes this film very very special to us. So yeah, this movie has come out beautiful. And September 27ஆம் தேதி இந்த படம் வருது. இது கண்டிப்பாக வந்து தியேட்டரில் போய் நீங்கள் என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஆக்ஷன் படம், ஆக்ஷன் கமர்ஷியல் படம். ஸோ எல்லாருமே தியேட்டரில் பார்த்து சப்போர்ட் பண்ணுவீங்க நான் நம்புகிறேன். Thank you so much.
Hitler ஆனால் எனக்கும் ரொம்ப ஸ்பெஷலான படம். ஏன்னா தமிழ் ஃபில்மோகிராஃபியில் என்னோட first proper full fledged well written character. So அந்த மாதிரி கேரக்டர் கொடுத்துக்கு தனா சருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Where is Dhana sir?
Outside.
Okay, so fine. So a big, big, big thank you to Dhana sir. We all witnessed like with how many challenges Kashtapadi in the project lead panitanga. So really looking forward to more of his movies. And of course, Vijay Antony sir, our favorite, favorite, favorite person, my most gentle Anna, sincere Anna, and talented multitasker. Everybody said such nice things. I was like, how can somebody be like, there must be something, <laughs> but I have not come across anything bad about him. And உங்க கூட ஒர்க் பண்ணது எப்படி எப்போவுமே அமைதியாக இருக்கும், பாசிட்டிவ் இருக்கும் கற்றுக்கிட்டேன். உங்கள் ஃபைட்டர் ஸ்பிரிட்க்கு என்னோட சலாம் sir. I really, really, really loved working with you. Really lucky to be around your positive, calm aura. And of course, GVM sir. <laughs> Gives off some intimidating vibes sometimes, but really cool working with you, sir. Really honored to be in sharing screen space with you. And of course, our entire cast and crew, my direction department, a big, big help. Without them, wouldn't have pulled off such dialogues. So a big thank you to them. And of course, the men of the day, our music composers, Marvin, Vivek, really honored to be part of your beautiful compositions. And our choreographer, Brinda Master and Leela Master, a big, big, big thank you to them. Our DOP sir, who's given us such great frames and made us look all so pretty. Thank you. A big thank you to the entire cast and crew. Our producer, of course, Chendur Films, Raja sir, a big thank you. Our fight master, thank you. I hope I'm not forgetting anybody. And Hitler, 27 September, a proper family entertainer, commercial, எல்லா elements இருக்கு, romance இருக்கு, family romance type, not much. Your thrill is there, action is there, lovely, lovely songs. So கண்டிப்பாக தியேட்டர்ஸில் போய் பாருங்கள். 27 September தியேட்டர்ஸில் சந்திக்கலாம். Thank you.